Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நிச்சயதார்த்தத்தை சூப்பராக வந்து துர்கா வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க ஹாசினியோட உதவினால். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். எப்படியோ இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நாளைக்கு வந்து நடக்க போகுது உன் கண்ணு முன்னாடியே. அப்படியா? இந்த தாலிக்கு சொந்தக்காரி வேறு யாரும் இல்லை, நான் மட்டும்தான். நான் எல்லாரையும் அன்பா பாசமாக வந்து பார்த்துப்பேன். நீ அதுக்காகவையா இங்கே வந்திருக்க? சொத்துக்காக ஆசைப்பட்டு தானே இங்கே இருக்க. உன்னையும் சூர்யாவையும் இப்போ மட்டும் இல்லை, தேவி மேலே வந்து சத்தியமாக வந்து சொல்கிறேன், சேர விட மாட்டேன். நிச்சயதார்த்தம் நடக்கும்னு சொல்லி கனவு காண்டுக்கிட்டு இருக்கியா? எல்லாரும் வந்து தாலி கட்டுற நேரம் வரைக்கும் விட்டு பிடிக்கலாம்னு நினைப்பாங்க. நாளைக்கு நிச்சயதார்த்தமே வந்து நடக்காது. சூர்யாவோட மனசை மாற்ற போகிறதில்ல. உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் கூடிய சீக்கிரம் நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி துர்கா செய்கிறத எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே, அப்படியா, நீ ஆல்ரெடி ஆதாரம் எல்லாத்தையும் வந்து காட்டின, ஏன் வெள்ளை கலர் கோட்டு, அதுக்கப்புறம் என்னோடய அசிஸ்டண்ட்டு எல்லா திட்டத்தையும் வந்து சொன்ன, கடைசியில் சூர்யா வந்து நம்பினாரா? நீ எப்போதும் வந்து பிளான் தான் போடுவ, அது எதுவுமே வந்து நடக்காதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னம்மா எல்லாத்தையும் வந்து அவகிட்டயே திட்டத்தை சொன்னால் எப்படிம்மா செயல்படுத்த முடியுங்கிற மாதிரி ஆசினி வந்து கேட்டோன்னே, அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. நாளைக்கு எப்படி இருந்தாலும் நிச்சயதார்த்தம் வந்து நல்லபடியாக வந்து நடக்கும்னு இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவ வாயாலே எல்லா உண்மையும் வந்து சொல்ல வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்தாங்க, இதில் வந்து ஜூஸில் வந்து கலந்து வந்து கொடுத்துருங்க. கொடுத்தா அவள் எல்லாத்தையும் வந்து ஒப்பிச்சிருவா, இதை மட்டும் கொடுத்துருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரிம்மா நல்லபடியாக வந்து நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து நிறைவேறணும். சூர்யாவுக்கு கல்யாணம்னு நடந்துச்சுன்னா நீ தான் மனைவி ஆகணும்னு என்னோட ஆசை இல்லை, பார்வதியும் ஆசை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து முன்னாடி நின்று புஷ்பா வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி நான் நிச்சயதார்த்த பொண்ணு, கூடிய சீக்கிரம் இந்த சொத்துக்கே வந்து நான் அதிபதியாக ஆக போகிறேன். எவன்கிட்டையும் கை நீட்டி வந்து வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ சூர்யாவோட மனசை மாற்றி இந்த அளவுக்கு வந்துட்டோம், இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க ஏகப்பட்ட திட்டம்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. துர்கா கிட்டே இன்றைக்கி யாரும் வசமாக வந்து மாட்டிடக்கூடாதுடா, சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிக்கா நீங்கள் சொன்னபடி நாங்கள் என்ன செய்வோம், நிச்சயம் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல மாயாவும் சங்கரபாண்டியும் வராங்க. ரெண்டு பேர் வராங்க. என்னம்மா கல்யாணம் பொண்ணு, கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ண ஆக தானே போகிறா, துர்காவால் எதுவும் பண்ண முடியாது சிஸ்டர். எனக்கு தெரிஞ்சு துர்கா வந்து இந்த நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் நிப்பாட்ட ஏகப்பட்ட சதி திட்டம்லாம் போடுவா. வர முகூர்த்தத்திலேயே சூர்யாவுக்கும் நம்ம புஷ்பாவுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சிடலாம், அப்போ தான் அவங்க மனசு வந்து மாற மாட்டாங்க. சூப்பர் ஐடியா சொன்னேன், ஜோசியரை வச்சு இது எல்லாத்தையும் செயல்படுத்துவோன்னு சொல்லி ஜோசியருக்கு வந்து வர முகூர்த்தத்திலேயே வந்து கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சுருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா சரி சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நீ எனக்கு சாதகமாக தானே எல்லாம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நிச்சயம் நீங்கள் தானே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, கல்யாணம் ஆகட்டும் மாயா, உன்னையும் நான் இந்த வீட்டை விட்டு துரத்திடுறேன், எனக்கு போட்டியாக இங்கே யாருமே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே வாசலுக்கு வந்து வந்துடுறாங்க. ஹாசினி வந்து அந்த ஜூஸோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னக்கா ஜூஸ் கொடுத்தாச்சா அப்படின்னு சொல்லும்போது, அதாம்மா நான் ஜூஸ் கொடுக்க போகிறேன், மாயாவும் சங்கரபாண்டியன்னு இருந்தால் சரி வராது, அவங்க இல்லாதப்போ தான் கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, பார்வதியும் வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. என்ன கல்யாணம் பொண்ணே, நான் உனக்கு அலங்காரம் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா பக்கத்தில் வந்து உட்கார்ற சூர்யா வந்து டிப்டாப்பாக வந்து ரெடியாக இருக்கார், ஜம்முன்னு இருக்காரு. நீயும் ஜூஸு கீஸ்லாம் குடிச்சு தெம்பா வந்து உட்கார வேணாமா, ஃபேஸ்லாம் டல்லாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நைட்லாம் வந்து தூங்கலை, இந்த குடும்பத்தையும் நான் தேவி அம்மாவையும் நல்லபடியாக பார்த்துப்பேங்கிற மாதிரி பார்வதி கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம், இந்தாம்மா ஜூஸ் எடுத்து குடிமாங்கிற மாதிரி சைக்கிள் கேப்பில் வந்து நம்ம ஆசினி வந்து கொடுத்ததுனால அப்படியே ஜூஸை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. துர்காவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஆசினி. நீ எதுக்கும் கவலைப்படாத, அவன் நிம்மதியாக வந்து நம்ம திட்டத்தின்படியே வந்து எல்லாமே வந்து செயல்படுத்தியாச்சு என்னோட சூப்பர்க்காங்கிற மாதிரி சொன்னோன்னே சூர்யாலேருந்து எல்லாரையும் வந்து பார்க்கறதுக்காக தாராவும் சங்கரமணியும் அவங்க அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க. ஏன்பா அந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிட்டதுக்கு ஏன்னா ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன், இருப்பினும் வந்து இது தேவையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவசரப்பட்டுட்டியே சூர்யா, உனக்குன்னு ஒரு எதிர்காலம் வேணும்ல. இல்லைம்மா எனக்காக தானம்மா புஷ்பா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அப்படி இருக்கும்போது அவள் வாழ்க்கைக்கு நான் தானே பொறுப்பாவேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ரூமை விட்டு வெளில வராங்க. ஏன் சிஸ்டர் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் இல்லைப்பா, இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி திட்டத்தை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து போகக்கூடாதுல்ல, அதுக்காக தான். சரி நம்ம நடக்கிறது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம் சிஸ்டர். துர்கா எப்படி இருந்தாலும் தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா கிட்ட நம்ம என்றைக்குமே வந்து கெட்ட பேர் வந்து சம்பாதிக்கக்கூடாது, அதனால தான் ஏன் இது மாதிரி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் பேசினேன், இருந்தாலும் சூர்யா எடுத்த முடிவு கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் அவங்க ரூம் விட்டு வெளில வராங்க. அப்படியே கேஷுவலாக வந்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு ஏகப்பட்டதெல்லாம் வந்து பண்ணி வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இவ்வளோ நேரம் வந்து நார்மலாக தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வித்தியாசமாக வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. துர்காவும் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. துர்கா நீ எதுக்கு இங்கே வந்த, வெளியில் போங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதில் என்ன இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு நான் தான் கூப்பிட்ருக்கேங்கிற மாதிரி பார்வதி வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. சூர்யா கையில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மோதிரம் வந்து போட போகிறாங்க. புஷ்பா ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேரம் வந்து ஜாட மாதிரியே வந்து பேசிக்கிறாங்க. என்னமோ இந்த தாலிக்கு சொந்தக்காரி அது இதுன்னு தத்துவமாக வந்து சொல்லிகிட்டு இருந்தா கடைசியில் என்னாச்சு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட டைம் இல்லை, நான் வந்து சூர்யாவோட மனைவியாக ஆக போகிறேன். ஓ மோதிரம் போட்டால் பாதி ஒய்ஃப் ஆகிடுவேன்னு நினச்சியா, சரி சரி அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், ஆனால் இங்கே பிரச்சனையே வேறு, இன்னும் 5 நிமிஷத்தில் நீயே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து உளர போகிற, சூர்யா வந்து எல்லாத்தையும் வந்து தடுத்து நிப்பாட்ட போகிறாங்கன்னு அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. துர்கா என்ன ஆச்சு ஆசினி, இன்னமும் வந்து சொல்லாமல் இருக்காளே, பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்கங்கிற மாதிரி துர்கா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சூர்யா கையில் வந்து மோதிரம் போடலான்னு இருக்கிறாங்க. அப்படியே போடலான்னு முயற்சி பண்ணுறப்ப மாலையை தூக்கி வந்து வீசுகிறாங்க. நான் யார் எப்பேற்பட்டவன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, யாருமா நீ அப்படின்னு சொல்லும்போது தான் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புஷ்பா என் பேரில் எத்தனை பேப்பர் இருக்குது தெரியுமா, அதுவும் துர்கா வேலை பார்க்குற இடத்துல அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேனே ஏகப்பட்ட விஷயம்லாம் அவள் பெரிய கேடுன்னு, நீங்கள் தான் யாரும் நம்ப மாட்டேன்ட்டீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துர்கா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. உன்னால் இந்த கல்யாணத்தையே நிப்பாட்ட முடியாதுன்னு நினச்சா நிச்சயதார்த்தமே போக போக வந்து நடக்காது போல இருக்கே சிஸ்டர். புஷ்பா எப்படி இங்கே எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டா, கூடிய சீக்கிரம் பார்த்தா நடக்கிறதெல்லாம் தலைகீழ ஆகிடும் போல இருக்கே. நம்மளையும் வந்து கோத்து விட்டுட்டானா என்ன பண்ணுறது? கொஞ்சம் உஷாராக இருங்க, அவளை தடுத்து நிப்பாட்டுங்க சிஸ்டர். இந்த வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சொன்னபடியே வந்து நம்மளையும் கோத்து விட்டுருவா போல இருக்குது, தடுத்து நிப்பாட்டுங்கன்னொன்னே எனக்கு இந்த கல்யாணமும் வேணாம் நிச்சயதார்த்தமும் வேணாம். இவ இவ்வளோ பெரிய கேடியாக இருப்பான்னு இவ வாயாலேயே வந்து ஒத்துக்கிட்டா. இல்லைப்பா அவளை யாரோ இப்படியெல்லாம் சொல்ல வச்சுருக்காங்க. ஆமாம்மா அவள் சின்ன பொண்ணு, யாரோ இது மாதிரி சொல்ல வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னால் நம்பவே முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுறாங்க. மாசா வந்து சிரிக்கிறாங்க தாரா முன்னாடி. நம்ம.